மனைவியால் நேர்ந்த சோகம் shikhardhawan cricket வாழ்க்கை முடிவுக்கு வர காரணமே அதுதான். இந்திய அணியின் நட்சத்திர தொடக்க வீரராக செயல்பட்டு வந்த shikhardhawan சர்வதேச மற்றும் உள்ளூர் cricket போட்டிகளில் இருந்து ஓய்வை அறிவித்துள்ளார். 38 வயதாகும் ஷிகர் தவானின் ஓய்வு அறிவிப்பு அதிர்ச்சியை ஏற்படுத்தவில்லை என்றாலும் அவரது cricket வாழ்க்கை விரைவில் முடிவடைவதற்கு குடும்ப பிரச்சினைகளே காரணமாக பார்க்கப்படுகின்றது. இந்திய அணியின் முன்னணி வீரராக shikhardhawan வலம் வந்த போது 2012ஆம் ஆண்டு ஆயிஷா முகர்ஜியை காதலித்து திருமணம் செய்து கொண்டார் shikhardhawan. Ayesha முகர்ஜியின் தந்தை பெங்காலி, தாய் பிரிட்டிஷை சேர்ந்தவர். ஆஸ்திரேலியாவில் வளர்ந்த ஆயிஷா முகர்ஜிக்கு குத்துச்சண்டை மீது அதிக ஆர்வம். இதனால் குத்துச்சண்டை பயிற்சியை மேற்கொண்ட அவர் பிரபல குத்துச்சண்டை வீராங்கனையாக வலம் வந்தார். தேசிய அளவில் மட்டுமல்லாது சர்வதேச பாக்ஸராக அசத்தினார். அதன் பின் ஆஸ்திரேலியாவைச் சேர்ந்த தொழிலதிபரை மணந்த AyeshaMukherjee அவரோடு வாழ்ந்த போது இரு குழந்தைகளை பெற்றுக்கொண்டார். 2000ஆம் ஆண்டு ஒரு குழந்தையும் 2005ஆம் ஆண்டு ஒரு குழந்தையும் பிறந்தன. இதனையடுத்து கணவருடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக AyeshaMukherjee விவாகரத்து பெற்றார். இதன் பின் ஹர்பஜன் சிங் மூலமாக ஷிகர் தவானுடன் பழக்கம் ஏற்பட இருவரும் சில காலங்கள் காதலித்து வந்தார்கள். பின்னர் இருவரும் திருமணம் செய்ய முடிவு செய்து 2012ஆம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டார்கள். 10 வயது வித்தியாசம், இரு குழந்தைகளுக்கு தாய் என்ற போதிலும் shikhardhawan திருமணம் செய்தார். இவர்களுக்கு 2015ஆம் ஆண்டு ஆண் குழந்தை பிறந்தது. ஷிகர் தவானோடு தொடர்ந்து பயணித்து வந்ததால் ஆயிஷா முகர்ஜியின் புகழும் உச்சம் சென்றது. இவரை இன்ஸ்டாகிராமில் பின்தொடர்வோரின் எண்ணிக்கையும் அதிகரித்தது. ஆனால் திடீரென shikhardhawan AyeshaMukherjee இடையில் கருத்து வேறுபாடு ஏற்பட்டதால் விவாகரத்து பெற்றார்கள். அது மட்டுமல்லாது மகனை AyeshaMukherjee ஆஸ்திரேலியாவிற்கு அழைத்துச் சென்றார். shikhardhawan மகனை பார்க்கவோ பேசவோ கூட AyeshaMukherjee அனுமதிக்கவில்லை. நீதிமன்றம் வரை சென்றுதான் shikhardhawan தனது மகனை சந்தித்தார். இப்போதும் shikhardhawan அவர் மகனின் பிறந்த நாளன்று உருக்கமாக பதிவிட்ட புகைப்படங்கள் ரசிகர்கள் மத்தியில் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. இந்திய அணியில் வாய்ப்பு கொடுக்கப்படவில்லை என்றாலும் IPL மற்றும் உள்ளூர் போட்டிகளில் shikhardhawan அசத்தலாகவே செயல்பட்டு வந்தார். ஆனால் சொந்த வாழ்க்கையில் ஏற்பட்ட பின்னடைவும் சர்ச்சைகளும் ஷிகர் தவானை மனரீதியாக உருக்குலைத்ததாகவே பார்க்கப்படுகிறது. அதுவே அவரது cricket வாழ்க்கையையும் முடிவுக்கு கொண்டு வந்துவிட்டதாக விவாதங்கள் எழுந்துள்ளன.